அதாவது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து எல்லார் வீட்லேயும் எனிமா கேன் இருக்கணும். எனிமா கேன் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ மலச்சிக்கலே இல்லாதவங்க இருக்காங்க, ஆனால் மலச்சிக்கலோட நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி தொப்பை தொந்தி உள்ளவங்கெல்லாம், தொப்பையோட வயிறு உள்ளவங்க, குண்டாக இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் கண்டிப்பாக இருக்கும். வேலை தவறாமல் மலம், அதாவது தினமும் இரு வேளை மலம் கழியணும். அப்படி இருக்கும்போது சில நாள் வந்து நமக்கு காலையில் கழியும், சாயந்தரம் கழியாது. அதாவது காலையில் மலம் போயிருக்கும், ஆனால் சாயந்தரமாக போயிருக்காது. அப்புறம் மறுநாள் காலையில் தான் வரும். ஆனால் வயிற்றுக்குள்ளே நீங்கள் காலையில் சாப்பிட்ட, அதாவது காலையில் எழுந்தோடனே மலம் கழிச்சிருப்பீங்க, அப்புறமா தான் காலை உணவெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. அப்போ அந்த உணவு செரிமானமாகி கழிவுகளாக வயிற்றுல தேங்கி நிற்கும். ஆனால் ஆனால் சாயந்தரமாக உங்களுக்கு மலம் கழியாது. சாயந்தரமாக நைட்டோ உங்களுக்கு மலம் கழியாது. அப்போ அந்த கழிவுகள் வயிற்றுக்குள்ளே தான் இருக்கும். மறுநாள் அதோடு நீங்கள் தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. மறுநாள் என்ன பண்ணும், மறுநாள் காலையில் உங்களுக்கு மலம் கழி கழியலாம், கழியாமல் கூட போகலாம். கழியலான்னா க அப்போ வந்து ஒரு நாள் ஃபுல்லாக தேவையற்ற கழிவுகள் வயிற்றுலேயே தங்கிட்டு இருக்குது. சூடு, அது சூடாகி அது இறுகிடும். அதனால் என்ன பண்ணோன்னா, உனக்கு மலம் கழியுது, கழி கழியலைன்னா இப்போ காலையில் மலம் கழியுதா இயற்கையாகவே மலம் கழித்து விடுங்கள். அப்புறம் வந்து சாயந்தரமாக மலம் கழிக்கணும், ஆனால் வரல அப்படின்னா மறுநாள் காலையில் வந்துடும். அதுக்காக வந்து ஆனால் வயிற்றுக்குள்ளே கழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் காலையில் மலம் கழிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் ம காலை உணவு சாப்பிட்ருக்கீங்க, மதிய உணவு சாப்பிட்ருக்கீங்க, இது எல்லாம் வந்து செரிமானமாகி கழிவுகளாக வயிற்றுல தேங்கி இருக்கும். கழிவுகளாக மாறி கழிவுகள் வந்து செரிமானமாகி சத்துக்கள்லாம் உறிஞ்சப்பட்டு மீதமுள்ள கழிவுகள் வ அந்த மலக்குடலில் தேங்கி இருக்கும். அப்போ சாயந்தரம் கழிவுகள் வெளியே வந்திருக்கணும், ஆனால் வரல. அப்போ நீங்கள் வரலங்கிறக்காக சரி மறுநாள் வந்துடும்னு விட்றாதீங்க. அந்த கழிவுகளை உள்ளே உட உள்ளே தங்க வைக்காதீங்க. உடனே எனிமா கேன் யூஸ் பண்ணி அந்த மலக்குடலுக்குள்ளே வந்து எனிமா கேனில் தண்ணியை ஊற்றி மலக்குடலுக்குள்ளே தண்ணியை நிரப்பி மலத்தை கழித்து விட வேண்டும். ம உள்ளே தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றிடணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம அதை பண்ணணும். இங்கே இருக்கிற உணவு முறை, வாழ்க்கை முறை எல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு. அப்படி இருக்கும்போது வயிற்றுக்குள்ளே கழிவுகளை தேங்காதீங்க. அது இயற்கையாகவே வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் இயற்கையாக வர்றதுக்கு நீங்கள் பழங்களை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, எல்லா முயற்சியுமே பண்ணுங்கள். அதே நேரத்தில் வரலையா, வரலன்னு சொல்லிவிட்டு அந்த கழிவுகளை உள்ளே தேங்க விடாதீங்க. இன்றைக்கி வரலன்னா நாளை காலைல வரும் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி சாயந்தரம் வரலையா, சா ரெண்டு வேளை மலம் கழியணும், காலையில் கழிச்சாச்சு, இப்போ சாயந்தரம் வரல, சரி நாளை காலைல வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை த உள்ளே தங்க வைக்காதீங்க. அந்த மலக்கழிவை உள்ளே தங்க வைக்காதீங்க. அது பன்னெண்டு மணி நேரம் உள்ளே தங்கியிருக்கும். மறுநாள் காலையில் தான் நீங்கள் வெளியேற்றுவீங்க. நைட்டு முத நாள் நைட்டு வெளியேற வேண்டிய மலக்கழிவு, முத நாள் சாயந்தரம் வெளியேற வேண்டிய மலக்கழிவு மறுநாள் காலையில் தான் ஒரு பன்னெண்டு மணி நேரம் உள்ளே தங்கியிருந்து அப்புறமா நீங்கள் வெளியேற்றுவீங்க. உள்ளே இருக்கிற வரைக்கும் அது சும்மா இருக்குமா? அது ஒரு சூட்டை உற்பத்தி பண்ணும், அது கேட்டை உற்பத்தி பண்ணும், உடம்புக்கு உடல்நல கேட்டை உற்பத்தி பண்ணி அந்த பன்னெண்டு மணி நேரமும் அது ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கும்.
அதனால் உங்களுக்கு மலம் வரவில்லையா, வந்துருச்சுன்னா இயற்கையாக மலம் போங்க. வரலையா உடனே ம அந்த எனிமா கேனை பயன்படுத்திடணும். பயன்படுத்தி உள்ளே இருக்கிற மலக்கழிவை வெளியேற்றி விட வேண்டும். எனிமா கேனை எப்படி பயன், உள்ளே வந்து அது மேலே ஒரு கப்பு மாதிரி இருக்கும். அந்த இதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி ஊற்றி கீழே டியூப் மாதிரி இருக்கும். அந்த டியூப்போட முடிவில் ஒரு பிளாஸ்டிக் இருக்கும், அதில் குழாய் துளை இருக்கும். அந்த துளையை நீங்கள் மலைக்குடலுக்குள்ளே மலை துளைக்குள்ளே சொருவி தண்ணியை உள்ளே ஏற்றிடணும். ஒரு அரை லிட்டர் தண்ணியை உள்ளே ஏற்றிடணும். அரை லிட்டர் தண்ணி தேவையான தண்ணியை உள்ளே ஏற்றிட்டு உடனே கூட டாய்லெட்டில் உட்காரலாம். உடனே கூட டாய்லெட்டில் போய் அஞ்சு நிமிஷம் படுத்து கிடக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சிலவங்களுக்கு உடனே டாய்லெட்டில் போனால் அது உள்ளே போன தண்ணி கீழே இறங்கும்போது இடப்பட்ட இருக்கிற அந்த மலக்கழிவுகளை அடிச்சுட்டு வெளியே வந்துடும். அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் படுக்கலாம். சிலருக்கு அஞ்சு நிமிஷம் போதும், சிலருக்கு பத்து நிமிஷம், சிலருக்கு பதினஞ்சு நிமிஷம், சிலருக்கு உடனே உட்காந்து தண்ணி உள்ளே போதா அந்த டியூப்பை சொருகி அதை சொருகி இருக்கிற டியூப்பை வெளியே எடுத்துகிட்டு உடனே டாய்லெட்டில் உட்காந்துருங்க. இப்படி வயிற்று பகுதியில் கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்குங்க. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும், தலைவலி வராது. அப்புறம் வந்து கண் பார்வை நல்லா நல்லாயிருக்கும். கண் பார்வை பார்த்திங்கன்னா சூடு அதிகமாகிடுச்சுன்னா கண் மங்கலாக தெரியும். நல்லா கவனிச்சிருக்கீங்களா? அப்போ சூடு, கண் பார்வை குறைபாட்டுக்கு சூடு ஒரு காரணம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மலக்கழிவை வயிற்றுக்குள் தேங்க அனுமதிக்கக்கூடாது. அப்போ எல்லார் வீட்லேயும் எனிமா can கண்டிப்பாக இருக்கணும். அப்படி ஒரு சட்டமே போட்டு மக்கள் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு மக்களுடைய உடல்நல ஆரோக்கியம்தான் நம்ம உண்மையான நோக்கம் என்று இருக்குமே. ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணணும், உடனே இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யணும். இப்படி நிறைய வேலைகளை அரசாங்கம் செய்யணும். நீ உனக்கு தேவையோ தேவையில்லையோ நீ நீ வாங்கி வச்சுருக்கணும். உன் வீட்டில் எனிமா can இருக்கணும். அதை பயன்படுத்துறதுக்கு நிறைய பேர் கூச்சப்படுவாங்க. உனக்கு எனிமா can தேவையோ இல்லையோ, உங்கள் தேவையில்லாமல் கூட இருக்கலாம், உங்கள் வீட்டில் யாருக்கும் மலச்சிக்கல் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனாலும் இதை வாங்கி வைக்கணும் கடமைக்காக அப்படின்னு எல்லார்ட்டையும் அதை கொடுத்து வயிற்று பகுதியை தூய்மை, உடல் நலன் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வயிற்று பகுதியில் மலத்தை தேங்க அனுமதிக்கக்கூடாது. காலையில் இரு வேளை மலத்தை வெளியேற்று. காலையில் மூணு வேளையும் தவறாமல் சாப்பிட்றீங்க, ஆனால் மூணு ரெண்டு வேளையாவது மலம் கழியணும்ல. தவறாமல் மலம் கழிந்ததா? கழியலைன்னா நீங்கள் கழிச்சிருங்க. நீங்கள் வெளியே எடுத்து அதை வந்து இனிமா கேன் பயன்படுத்தி அந்த கழிவுகளை வெளியேற்றி விடுங்கள். அப்போ ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் அப்படிப்பட்ட உலகம் தான். இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உடல் நலன் பாதிப்பு, வ உடல் நலனை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். தானாகவே அதாவது உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னா அந்த மாதிரி செயல்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். இது ஒரு மருத்துவம் மாதிரி. அதனால் தானாகவே இயற்கையாகவே கழியணும். அது உண்மையிலே நல்லது தான். அதே நேரத்தில் இயற்கையாக கழியுதா, கழியலைன்னா நம்ம உடனே உடனே அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. க இயற்கையாக போகுதுன்னா இயற்கையாக போட்டோம், வரலையா இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. காலையில் ம சிலருக்கு காலையில் மலம் கழிக்க முடியாது, வராது. அவசரத்தில் இருப்பாங்க, படபடப்பில் இருக்கும். ஆனால் காலையில் வராது. அது அவசரப்பட்டாலாம் வராது, சாயந்தரமாக வரும். அப்போ காலையில் அந்த மலத்தோட வயிற்றுக்குள்ளே அந்த கழிவு தே வழிவு கழிவு உள்ளுக்குள்ளே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காலையில் எனக்கு மலம் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பி போவீங்க, வேலைக்கு கிளம்பி போவீங்க. வயிற்றுக்குள்ளே தான் அந்த கழிவு இருக்கும். காலையில் வர வேண்டிய கழிவு வரல, வயிற்றுக்குள்ளேயே இருக்குது. அந்த வயிற்றுக்குள்ளே மலக்குடலுக்குள்ளே இருக்குது. கழிவுகளை சுமந்துக்கிட்டு நீங்கள் போகிறீங்க. அப்போ உடம்புக்கு எவ்வளோ பாதிப்பு பாருங்கள்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் வரலையா, இனிமேல் வராதுன்னு தெரிஞ்சுதா, உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உடனே எனிமா can use பண்ணி ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஒரு லிட்டர் தண்ணியை வயிற்றுக்குள்ளே ஏற்றுங்க. ஏற்றிட்டு ஒரு லிட்டர் தண்ணி வேண்டாம், அரை லிட்டர் போதுமானது. வயிற்றுக்குள்ளே அந்த மலக்குடலுக்குள் பின்பு மலத்துளை வழியாக செலுத்தி டக்குன்னு அதை வந்து உடனே உடனே உட்காந்திங்கன்னா உள்ளே இருக்க கழிவு உடனே சாடி வெளியே வேண்டி வந்துடும். உடனே உட்காருங்க, அஞ்சு நிமிஷம் படுத்து கூட அப்புறமா கழிவறைக்கு போங்க, அல்லது பத்து நிமிஷம் கூட படுத்து கழிவறைக்கு போங்க. அப்புறம் வந்து உள்ளே இருக்கிற கழிவுகள் தேங்காமல் படிப்படியாக வந்து சிலருக்கு வந்து இனிமா கேன் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிப்படியாக அந்த மலக்குடல் ஆரோக்கியம் திரும்பி விடும், ஆரோக்கிய நிலைக்கு வந்துடும். அப்புறம் வந்து இனிமா கேனே தேவைப்படாது. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு இது வந்து அந்த மலக்குடல் ஆரோக்கியத்தை வந்து கொஞ்ச நேரம், அதாவது மலக்குடலால் மலத்தை வெளியேற்றுகிற அந்த திறனை இழந்துருச்சு, திறனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வருது, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, மலக்குடல் ஆரோக்கியமாக இல்லை அப்படிங்கும்போது அப்போ மலக்குடல் செய்ய வேண்டிய வேலையை இப்போ இந்த இனிமா கேன் செய்யும். மலக்குடல் செய்ய வேண்டிய வேலையை இந்த இனிமா கேன் செய்யும்போது கொஞ்ச நாளைக்கு மலக்குடலுக்கு ஓய்வு, அந்த கவலை இல்லை, ஐயோ மலத்தை வெளியேற்ற முடியுமே, நம்மளால் வெளியேற்ற முடியவில்லையே அப்படிங்கிற கவலை மலக்குடலுக்கு தேவையில்லை. கொஞ்ச நாளைக்கு நான் உன் வேலையை பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு, நீ ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எனிமா கேனை பயன்படுத்தி மலக்கழிவுகளை வெளியேற்றும் போது தினமும் காலை மாலை இருமுறையும் மலக்கழிவுகளை வெளியேற்றும் போது அந்த மலக்குடலுக்கு ஓய்வு வருது, திரும்ப பழையபடி ஆரோக்கியத்துக்கு திரும்பிடும். ஆரோக்கியமான நிலைக்கு மலக்குடல் திரும்பி வழக்கமாக அது ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே எல்லா வீட்லேயும் ம ம இந்த எனிமா கேன் இருக்கணும். மலம் வெளியேறலையா, காலையில் வரலையா, காலையில் வெளியேற்றிருங்க. சாயந்தரம் வருதுன்னா சாயந்தரம் இயற்கையாக வந்ததுன்னா இயற்கையாக வெளியேற்றுங்க. வரலைன்னா உடனே இதை யூஸ் பண்ணு. அப்போ இதை ஒரு வாழ்க்கை முறையாக மாற்றணும். எல்லா வீட்லேயுமே இது இருக்கணும், எல்லா வீட்லேயுமே எனிமா கேன் இருக்கணும். இது உடல் பருமனை குறைக்கும். உடல் பருமன் உடல் பருமனால் அவதிப்படுறவங்க கண்டிப்பாக இந்த எனிமா கேன் பயன்படுத்தணும். பயன்படுத்திங்கன்னா அவங்க உடம்பு வந்து தேவையற்ற கழிவுகள் உள்ளே தேங்குவதை இது தடுக்கிறது. அப்போ கழிவுகளை அவ அப்பப்போ வெளியேற்றுது. எப்போவுமே கழிவுகள் வயிற்றில் இல்லாத மாதிரி பார்த்துக்குது, மலக்குடலில் தேங்காத மாதிரி பார்த்துக்குது. அதனால் இந்த உடல் பருமனும் ஏற்படுவதை இது தடுக்குது. உடல் அவங்க ஸ்லிம்மாக மாறுறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். அதனால் ரொம்ப எல்லா வீட்லேயும் இருக்கணும், கட்டாயமாக எல்லா வீட்லேயும் இருக்கணும். கூச்சப்படக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது.